ஹலோ நண்பர்களே, குவைத் குடிகாரர்களுக்கு முக்கியமான செய்தி இது. 13 பேர் கள்ளச்சாராயம் குடித்து குவைத்தில் உயிரிழந்திருக்காங்க. 21 பேர் குருட்டுத்தன்மை வந்து அடைஞ்சிருக்காங்க. 31 பேர் வெண்டிலேட்டரில் சாக போகிற கண்டிஷனில் இருக்கிறாங்க. 51 பேரினுடைய கிட்னியை அறுத்து எடுத்து அவர்களுக்கு மாற்றினா மட்டும்தான் உயிர் பிழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இதில் இந்தியர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் இருக்குது. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தில் குடிக்காதீங்கடா குடிக்காதீங்கடான்னு சொன்னாலும் கேட்காம குடிக்கக்கூடிய நண்பர்களுக்கு கட்டாயமாக இந்த வீடியோவை வந்து அனுப்பிவிடுங்க. என்ன காரணம்னா, குவைத்தில் இல்லீகலான முறையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி 2 தினார் 3 தினாருக்கு விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பல் தற்பொழுது மெத்தனால் அப்படிங்கிற ஒரு பொருளை அதிக அளவில் சேர்த்ததால் 13 குடிகார குடிமக்கள் வந்து இறந்துருக்காங்க. இதில் 21 பேர் பார்வை இழந்திருக்காங்க. அதுபோக 31 நபர்கள் வெண்டிலேட்டரில் வந்து, அதாவது சுவாசம் வந்து அவர்களுக்கு செயற்கையாக கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் உயிர் வாழ முடியும், அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. இது போக 51 பேரினுடைய கிட்னி செயலிழந்திருக்கு. கிட்னியை வந்து அவங்களுக்கு மாற்றினா மட்டும்தான் அவங்க உயிர் பிழைப்பாங்க அப்படிங்கிற கவலையான அதே நேரத்தில் இந்த மாதிரியான நபர்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு செய்தியாக இது வந்து இருக்குது. இதில் இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், நேபாளியர்கள்ன்ட்டு நிறையா நாடுகளை சார்ந்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி குடிச்சிட்டு சாவுறதற்கு தான் இந்த குவைத்திற்கு இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிக்கும் பொழுது இவர்களுக்கு வருத்தத்தை கூட தெரிவிக்க மனசு வர மாட்டுக்கு. அந்த அளவிற்கு கேவலமான செயல்களை செய்து இந்த நபர்கள் வந்து தற்பொழுது உயிரிழந்திருக்காங்க. இப்படி ஃபன்னுக்காக செய்யக்கூடிய இந்த குடிகாரர்கள் அவர்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க குவைத்தில். தற்பொழுது இந்திய கவர்மெண்ட், இந்திய தூதரகம் மூலமாக இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கான உதவிகளை தற்பொழுது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் குவைத்தில் இதை மாதிரி ஏதாவது பிரச்சனைகள், அதாவது குடிகாரர்களுக்கு வந்து பிரச்சனைகள் உங்கள் ரூமில் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக குவைத்தினுடைய எமர்ஜென்சி நம்பருக்கு ஃபோன் அடித்து அவர்களை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இதில் ஈடுபட்ட நபர்கள், அதாவது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள், அதை விற்றவர்கள், அதை வாங்கி கொடுத்தவர்கள்ட்டு எல்லார் மீதுமே அரசு விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அதிகமான நபர்கள் லேபர் கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் இறந்துருக்காங்க. ஹையர் கேட்டகரியில் இருக்கிற எவனும் இறக்கலை, லோவர் கேட்டகரியில் இருக்கிற தொழிலாளர்கள் தான் இந்த மாதிரி தண்ணி அடித்து வம்பா போய் அவர்களுடைய குடும்பத்தையும் தற்பொழுது பரிதவிக்க விட்டுருக்காங்க. மெத்தனால் அப்படிங்கிற ஒரு பொருளை கொண்டு தான் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையும் காய்ச்சப்படுது. நம்முடைய இந்தியாலையுமே நிறையா கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. எல்லா கள்ளச்சாராய மரணங்களுக்கும் முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த மெத்தனால் அப்படிங்கிறது தான். இது 10 ml அளவுக்கு நம்முடைய உடலுக்குள்ளே போனால் கூட நமக்கு உயிரிழப்பு ஏற்படலாம். அதே போல் பார்வை இழப்பு, சிறுநீரகங்கள் வந்து செயலிழந்து போகலாம். ஸோ இந்த மாதிரியான கள்ளச்சாராயங்களை வாங்கி குடிக்கக்கூடிய உங்களுடைய குடிமகன்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக அனுப்பிவிடுங்க.
அடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. குவைத்தில் விசிட் விசாவில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரணும்னா குறைந்தபட்சமாக நமக்கு இவ்வளோ சம்பளம் இருக்கணும்ட்டு 400 தினாராக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. தற்பொழுது அதை வந்து தளர்த்தி இனிமேல் எவ்வளோ சம்பளம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தகுதி இருந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து வெளியாகும். அதே போல் இப்போ இந்த கள்ளச்சாராயத்தில் குடித்து மரணமடைந்தவர்கள் எந்தெந்த ஏரியாக்களில் இருந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.